இதுகளை ஒரு நாளைக்கு வந்து நல்ல வடிவா எங்க தமிழன் அவருடன் கோவிச்சு கொண்டு போட்டார். சொன்ன உடனே பார்த்தீங்களே என்ன, அவைகளுக்கும் ஒரு நாளைக்கு கிடைக்கும், எங்களுக்கும் கிடைக்கும். ரொமான்டிக் செய்கிறார்கள். ரொமான்டிக் பாருங்க, அது வந்து எங்களுக்கு பார்த்த முகமாக இருக்கிறது. மக்கள் பாதுகாப்புக்காக இருந்த கோட்டை.
இதை விட பிரம்மாண்டமான ஹோட்டல் எல்லாம் இருக்கு.
எல்லாம் நிறைய கோட்டைகள் இருக்குது.
ஓ, இதை மாதிரி நிறைய கோட்டைகள் இருக்கு.
இதெல்லாம் அகழிய நல்ல வடிவா புனரமைச்சு செய்து. சரி,
இது ஒரு கோட்டை நகரம் உண்டு.
britain என்ற இடத்துக்கு வந்திருக்கிறோம். பிரித்தானியா என்று தமிழில் சொல்லுவோம். அப்போ நீங்கள் கேட்கலாம், பிரித்தானியான்றது ஆங்கில நாடு, லண்டன், இங்கிலாந்து அப்படி ஒன்று சொல்லி இல்லை. இதை பற்றிய விவரங்களை நான் வந்து சரியாக தாரேன். இப்போ முதல் காணொளிக்குள்ளே போவோம் பாருங்க. இது ஒரு புதிய நகரம், புதிய உலகம். இது ஒரு தொன்மை வாய்ந்த ஒரு இடம். அந்த இடத்துக்கு நான் உங்களை கூட்டிக் கொண்டு வந்திருக்கிறேன். பாருங்க, இது ஒரு நேரத்தில் பாருங்க, ஒரு கோட்டை ஒன்று தெரியுது. ஒரு நேரத்தில் தனி நாடு கூட கேட்டது. எங்கே இருந்து தனி நாடு கேட்டதுன்னு சொன்னால் பிரான்ஸில் இருந்து தனி நாடு கேட்டது. இந்த பிரான்ஸு ராஜ்யம் வந்து, பிரான்சு மன்னர்கள் வந்து இந்த இடத்தை பிடிக்கிறதுக்கு இவ்வளவோ முயற்சி செய்தவை அந்த நேரத்தில். இது பிரான்ஸ் நாட்டில் தான் இப்போது இருக்குது. ஆனால் எவ்வளோ முயற்சி செய்தும் முடியாமல் இருந்தது. ஆனால் கடைசியாக பிடிச்சி போட்டுனேன். என்ன செய்கிறது வேறங்க. இதை பற்றிய மேலும் சில விவரங்களை அறிவோம். என்ன மாதிரி அறிகிறேன்னு சொன்னால் அதுக்காக ஒரு ஆளை பேட்டி காணுவோமா? அப்படி என்னன்னு சொன்னால் கேடிக்கலையே கதையை செல்லையா கேளுங்க என்ன. அப்போ என்னன்னு சொன்னால் இந்த கோட்டை இருக்குது. இந்த கோட்டையை பாருங்க, பெரிய ஒரு அரச கோட்டை மாதிரி கிடக்கு. அரச கோட்டை என்று சொன்னால் எல்லாரும் இந்த பெரிய ராஜ்யங்கள், ராஜாக்கள், மக்கள் பாதுகாப்புக்காக இருந்த கோட்டை.
போர்டர் மாதிரி, ஒரு போர்டர் மாதிரி பறிச்சு கிடக்கு.
எப்படி என்று சொன்னா பாருங்க, பிரித்தானியான்ற ஒரு இடம் இருக்குது உங்களுக்கு. பிரித்தானியான்றது லண்டன், லண்டனா இங்கிலாந்து.
லண்டன்.
இங்கிலாந்துல இருக்கிற மக்கள்லாம் ஆரம்பத்துல பூர்வீகமாக வந்து இங்க குடியேறினவை. அப்போ இந்த பூர்வீகமாக வந்து குடியேறின ஆக்கள் தாங்கள் வாழுறதுக்கு, பாதுகாப்பாக வாழுறதுக்கு ஆக இந்த கோட்டைகளை கட்டி கோட்டைகளை இருந்தவை. இந்த கோட்டையை குழப்பினாக்கள் யாரு சொல்லுங்க அப்ப சரியோ?
ஆறு
இந்த பிரெஞ்சுக்காரர் எப்படி எப்படி என்று சொன்னால் அவைகள் வந்து இவைகளை இப்போ நெடுக பிடிச்சு பிடிச்சு தங்கண்டை ஆக்கணுன்றது பிரெஞ்சுக்காரன் நோக்கமாக இருந்தது. இந்த இடத்தை பிடிச்சு, சரியா, இந்த இடத்தை பிடிச்சு தங்கண்டை ஆகணுன்றது தங்கண்டை அவையின் நோக்கமாக இருந்து கனமுறை அட்டாக் பண்ணி இருக்கிற முடியல. இவர்கள் கொஞ்சம் வீரம் தெரிந்தவர்களாக இருந்தவர்கள், சரியே. ஆனால் அதுக்கு பிறகு என்ன மாதிரியோ இன்னொரு காலகட்டத்தில் இவர்கள் வந்து முயற்சி தோல்வி அடைஞ்சு பிடிச்சு போட்டுன்னு அவைகள் இப்போ வேறு ஒரு பாசையை ஒன்று வச்சிருக்கிறேன், சரியே.
முயற்சி.
ஆனால் அவையோட பழக்க வழக்கங்கள் பிரான்சுக்காரர் என்ற பழக்க வழக்கங்களை விட வித்தியாசமானது. மற்றது எப்பவும் தங்களுக்குள்ளே ஒரு நினைப்போடு தான் இருக்கிறேன்.
தனி ராஜ்யம்.
ஓ ராஜா எப்படியோ எத்தனையோ வருட காலத்துக்கு முதல் எல்லாம் இங்கே மற்ற ரோமன்ஸ் அவங்க இவங்க எல்லாம் போய் அவங்களை பிரித்தானியாவில் இருந்து கலைச்சு விட இங்கே வந்து குடியேறவன், இங்கே வந்து பாதுகாப்பாக குடியேற, இங்கே பிரெஞ்சுக்காரன் விட இல்லை, சரி. அப்போ அப்படியான இடம் இங்கே போகிறவங்க இதில் ஒருத்தர் இருக்கிறார், அவரை கேட்டு பார்ப்போம். அவர் இதை பற்றி நல்ல விளக்கம் சொல்லுவார். இந்த ஹலோ வணக்கம், எப்படி என்ன நீங்களும் வந்திருக்கிறீங்க, நானும் வந்திருக்கிறேன்.
எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இப்படியான வரலாற்று சிறப்பு மிக்க இடங்களுக்கு நாங்க வரணும் தானே.
கட்டாயம் வர வேணும். என்ன
மோச மிஷல் இருக்குது, அது நோமண்டியோட சேர்ந்தது.
அது வண்டியோட சேர்ந்தது.
ஆனா இவங்களும் கொஞ்சம் கேக்குறாங்க எங்களுக்கு தாங்கண்டு.
இப்படி வாங்க.
இது வந்து பிரிட்டனி என்று சொல்லி ஒரு தனி ரீஜனோட சேர்ந்தது.
ஓகே.
அதாவது பல காலங்கள்ல வந்து பிரிட்டன்ல இருந்து இடம்பெயர்ந்து அங்க வந்த ரோமானர்கள் சேர்ந்து தப்பிச்சு இங்கிலாந்து தான்.
பிரித்தான்றது இங்கிலாந்து. இங்கிலாந்து.
அங்கேயும் பிரிட்டன்ஸ் தான் இருந்தவை ஒரு காலத்துல, பழங்குடியினரா இருந்தது.
ஓகே ஓகே, நல்லபடியாக கேளுங்க. ஆ
அவைட்ட இருந்து இடம்பெயர்ந்து வந்து இங்க வந்து ஒரு இடத்தை பிடிச்சு பிரான்ஸ்ல, இந்த இடத்துல ஏற்கனவே சிறு குழுமமா இருந்தவே பிடிச்சு, மற்றது பிரான்ஸ்கிட்ட இருந்து அவை தனியாவே இருந்துச்சு நான் கனகாலம்.
ஆ ஓகே. இப்படி வாங்க. ஆ ஆ
அந்த தனியா இருந்த காலங்களை வந்து அவையோட பார்டரை வந்து பாதுகாக்கிறதுக்காக வேண்டி நிறைய கோட்டைகள் இப்படி கட்டினது.
இப்படி கட்டியிருக்கீங்க, என்ன அழகா காட்டியிருக்கு.
இப்படியே ஒரு அஞ்சாறு கோட்டையை கட்டியிருக்கு.
இந்த நாட்டிலேயே இந்த இடத்துல பிரிட்டன் டிபார்ட்மெண்ட், பிரித்தானியா என்ற டிபார்ட்மெண்ட்லேயே நிறைய இதுகள் காட்டியிருக்கிறேன்.
பிரிட்டனியன்னு சொல்லுங்க, பிரிட்டனி தான் பிரிட்டனி தான் இதுக்கு சரியான வார்த்தை.
என்ன மீண்டும் அந்த வீடு, இதெல்லாம் வீடுகள் என்ன?
இவையோட பழங்காலத்து வீடுகள்லாம் இப்படித்தான் இருக்கும்.
அப்ப இப்போ ஆக்கள் இருக்கணும் இவங்க.
ஓ அந்த பாருங்க எல்லாம் போட்டு இப்ப உள்ள கொஞ்சம் மொடர்னா இருக்கும்.
ஓ
ஆனா வெளியே வந்து அவங்க திருத்த விட மாட்டாங்க. ஏனென்றா இந்த நாட்டோட அழகு, இந்த இடத்தோட அழகு இப்படித்தான்.
இப்படித்தான் இருக்கணும்ன்றதுக்காக வேண்டி இதை விட மாட்டேன். என்ன அதை பாதுகாத்து வச்சிருக்கிறேன் இங்கே இருக்கிற மக்கள். வேறு என்ன இதுல ஸ்பெஷலாக சொல்லக்கூடியது? இந்த மக்கள் இந்த பண்பாடு, இவை இந்த பாச இதுகளெல்லாம் எப்படி இருக்குது?
இவையோட மொழி தனியா இருக்கு. பிரசாண்டோட மொழி ஒன்று இருக்குது, பிரசான்னு சொல்லி ஒரு மொழி இருக்குது.
பிரசா. ஆ ஆ
தனி கொடி இருக்கு வைக்கி. கனகாலம் வந்து தனியா தானே இருந்தது, தனி நாடே இருந்து பிரான்ஸ் வந்து இவே வந்து இரும்பு கரத்தால தான் பிடிச்சு வச்சிருக்கு.
இவ்வளவும் இருக்கிற ஒரு
ஏன்னா போர் செஞ்சுதான் இவைய பிடிச்சது.
போர் செய்து தான் பிடிச்சது. அதே இப்போ வேல் தங்கண்ட குணங்கள் குணாதிசயங்கள் தங்கண்ட கலாச்சாரங்கள் மாறாமல் காப்பாற்றி கொண்டு இருக்கிறேன்.
அவையோட கலாச்சாரத்தை காப்பாத்தி கொண்டிருக்கணும்.
என்ன ஓ, இது ஒரு வித்தியாசமான இடம், வித்தியாசமான மக்கள். நீங்கள் அனைவரும் அது பார்க்கணும். இது நாங்கள் அங்கே உள்ளுக்கு போய் ஏறி பார்க்கலாமோ?
இது வந்து நாங்க வேற போர்டர்ல இருக்கிறால இது கொஞ்சம் அவையோட எக்ஸாம்பிள் தான். இதுக்கு உள்ள போகும்போது இதே விட பிரமாண்டமான ஹோட்டல் எல்லாம் இருக்கு.
எல்லாம் நிறைய கோட்டைகள் இருக்குது.
ஓ, இதை மாதிரி நிறைய கோட்டைகள் இருக்கு.
அப்ப மக்களே மக்களே என்று வருது எனக்கு.
பிரெஞ்சு ராச்சியம் பெரிய ராச்சியம் தானே, அவங்கள்ட்ட இருந்து தப்பிக்கிறேன்டா இப்படி கோட்டைகள் கட்டினா தான் உண்டு.
மக்களே
இங்க பாருங்க, ஒரு கப்பிள்ஸ் இருக்கிறோம், அவர்கிட்ட கேட்டு பார்ப்போம்.
நல்லா கிட்டப்படிங்க. இதே இருக்கா க்ளோஸ் பண்ணுங்க. இதுல ரெண்டு காதல் ஜோடி, ஒரு காதல் ஜோடி தான். ஓ, ஒரு காதல் ஜோடிகள் வந்து இந்த இடத்துல ரொமான்டிக் செய்கிறார்கள். ரொமான்டிக் பாருங்க, அது வந்து எங்களுக்கு பார்த்த முகமாக இருக்கிறது. ரெண்டு பார்த்தால் இது எங்கிட்ட செல்லையா மேஜிக் செல்லையாவும் அவன் என்ன அவைகள் இந்த இடங்களுக்கு வந்து என்னவோ தெரியல, ஆக இளமையா வந்து விட்டேனே. சரியா? அப்ப இவர் வாரார், இவர் என்ன வாரார் இவரை குழப்பறதுக்கு குழப்பப்படாதானே, கோர்த்து விடணும்.
Connaissez bien l'histoire de
சரியா? அப்ப இவர் நல்ல அருமையான இடம். என்ன என்று சொன்னால் நீங்கள்
Est-ce que ça, c'est le grand château ou il y a d'autres comme ça?
பாருங்க, ஸ்டாப்.
Ah non, non,
சரியோ? அப்ப நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன சஞ்சு,
ஆ, சொல்லுங்க.
இப்ப நாங்கள் இப்படி கன விதமான கணக்க இடங்கள்ல கோட்டைகள் இருக்குதுன்னு சொல்றேன்.
ஆ
என்ன இங்க இந்த இடத்துல பிரித்தான இடத்துல.
ஆ
அப்ப நாங்கள் ஒரு நாளைக்கு
ம்
எங்க நீங்க இங்கே பாருங்க.
அவ நல்ல டிரெக்ஷன் தான் போறா.
இல்லை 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 இல்லை, அது அது அங்கெல்லாம் ஒன்றும் இல்லை பார்க்கறதுக்கு, இங்கே தான் பார்க்கணும் இது.
ஆ,
அப்போ நாங்கள் ஒரு நாளைக்கு என்ன செய்யணும் என்றால் இப்படியான பெரிய இதை விட பெரிய பெரிய கோட்டைகள் இருக்குதாம் அவர் சொல்லியிருக்கிறார். அப்படித்தானே?
மக்களுக்கு பிடிக்கணுமே இப்படி கோட்டைகள்.
பிடிக்கும் அவைகளுக்கு. இதை நாங்கள் சரித்திர ரீதியாக சரித்திரங்களோட இதுன்ற இதுகளோட கட்டாயம் உங்களுக்கு எடுத்து காட்டுவோம். இதுக்கண்டு தனியே ஒரு நாளைக்கு பிரித்தனுக்கு வரப்போவோம். பிரித்தனுக்கு வந்து
இங்க பாருங்க, இந்த கோட்டையோட முழு இது இருக்கு, முழு படம்.
முழு வரல அஞ்சு பாருங்க, முழு படம் இருக்குது. இதை பாருங்க, வந்து பாருங்க,
இங்க பாருங்க, இந்த கோட்டை வந்து இப்படித்தான் மேலே ஏறி காட்ட இல்லாது, ஏன்னா வேற கோட்டைக்கு போறோம், இப்படித்தான் இருக்கும் இந்த கோட்டை.
ஒடே அப்பா
இதுதான் பழமை வாய்ந்த இடம்.
இங்க பாருங்க,
அது பின்னால எல்லாம் மேலே.
கொஞ்சம் கொஞ்சம் பாருங்க, நான் ஒரு கையை பிடிச்சி காட்டேன் பாருங்க. இந்த கோட்டை இந்த அமைப்பை பாருங்க, என்ன நிறைய ஒரு பின்னும் பெரிய அரண்மனை கோட்டை என்று தான் சொல்ல வேண்டும். இதுகளை ஒரு நாளைக்கு வந்து நல்ல வடிவா எங்க தமிழன் அவருடன் கோவிச்சு கொண்டு போட்டார். சொன்ன உடனே பார்த்தீங்களே என்ன சரியோ என்ன காட்டு, நான் இதை காட்ட போறேன்னு சொல்ல அவர் கோவிச்சு கொண்டு போட்டார். அவர் என்ன அங்கே பாருங்க, அதில் சனமெல்லாம் சுற்றி பார்க்குது. அதில் ஏறி அதில் பார்த்தீங்களே இதில் எப்படி ஏறி நாங்கள் அந்த கோட்டையை சுற்றி பார்க்கலாம். இதில் அதில் ஏறி இருக்கலாம் என்ன,
கோட்டையை சுத்தி இருக்கிற நகரத்தையும் கோட்டையும் சுத்தி பார்க்கலாம்.
கோட்டையும் சுற்றி பார்க்கலாம். சரியோ பாருங்க, இஞ்சால பாருங்க.
அங்கால போனா கடையில் இருக்கு.
அங்கால போனால் கடைகள் இருக்குதான். இதை பாருங்க, இந்த அகழி எல்லாம் இருக்குது இல்லையான்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க, அப்பா இங்கே வந்து பாருங்க. ஆமா, இதெல்லாம் அகழிய நல்ல வடிவா புனரமைச்சு செய்து வச்சிருக்கிறேன் என்ன அப்படி என்றால் சொல்ல வேணும். பாருங்க, கரங்கல்கள் அடக்கி இருக்குது. எல்லாம் சரியான பாதுகாப்போட இருந்த இந்த கோட்டைகளை இருந்த மக்களை என்ன மாதிரி அவையால் கைப்பற்றினேன்.
அது ஒரு பெரிய போர்ல வந்து மக்கள் வந்து பெரிய போர் ஒன்று நடக்கும். அதுல வந்து ஜெயிச்சிருவினம்.
ஆஹா,
அவைக்கு வந்து பெரிய படையல் இருக்காது திரும்ப போர் செய்யறதுக்கு. அதனால வந்து சில அழிவுகளை வந்து தடுக்கிறதுக்காக வேண்டி இது அப்படியே அவை வந்து சரண்டர் ஆயிரணும்.
அப்படி சரண்டர் ஆயிட்டேன். அப்படிதான் நடந்திருக்கு. அல்லாட்டி இந்த மக்கள் இம்மக்கள் மாதிரியா லேசில் இதான மாட்டேன். தனிநாடு கேட்டு வேலோ சரிதானே?
என்ன கேட்டு கொண்டிருக்கணுமோ
இன்னும் கேட்டுக்கொண்டிருக்கிறேன் என்ன, அவைகளுக்கும் ஒரு நாளை கிடைக்கும், எங்களுக்கும் கிடைக்கும். அப்ப நீங்கள் நல்லபடியா நம்பி இருக்கிறீங்களோ? நான் எப்படியும் என்ன ஒரு அடுத்த சமர்கடையில இப்படியான இடத்துக்கு வந்து சரி, அதாவது வந்து இதே மாதிரியான கோட்டைகள் எல்லாம் நிரம்பி இருக்கிற இந்த கிராமத்தை இது தற்செயலாக வந்த வழியில் தடுக்கப்பட்ட நாங்கள் என்ன சரியோ வந்து நான் எப்படியும் உங்களுக்கு படத்தை பிடிச்சு காட்டுவேன் என்று சொல்லிக்கொண்டு வேற என்ன, இது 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 ஒரு பகுதி இங்கே சொன்னாருங்க அகழி, இது ஒரு பகுதி பாருங்க.
அப்படி போக வேண்டியது. நீ போனா உள்ள போக நேரம் எடுக்கும்.
ஓகே ஓகே, நீ நாங்கள் போவோம். சரி,
அங்க வீடுகள் எல்லாம் பார்த்தா வித்தியாசம் நிறைய இருக்கு.
அப்ப நாங்கள் உங்களுக்கு பிரித்தானியாவின் ஒரு பகுதியை, ஒரு castel, ஒரு கோட்டையை இந்த மக்கள் தங்களை பாதுகாக்க இதாண்ட அரணை உங்களுக்கு படம் பிடிச்சு காட்டியிருக்கிறோம். இது ஒரு பகுதி. இந்த பகுதியை பற்றிய தெளிவான விளக்கம் உங்கள் ஆதரவை பொறுத்து இன்னும் நிறைய காணொளிகளோட அடுத்த சமருக்கு இடையில நான் எப்படியும் போடுவேன் என்று சொல்லிக்கொண்டு மீண்டும் நாங்கள் அடுத்த காணொளியில் சந்திப்போம் என்று கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு tamil kilavan. நீங்கள் இந்த காணொளி பிடிச்சிருந்தால் இதை பற்றிய கருத்துக்களை கருத்து பெட்டியில் போடுங்கோ. இன்னும் இது இப்படியான இதே மாதிரியான விவரமுள்ள காணொளிகள் உங்களுக்கு தேவை என்று சொன்னால் இன்னென்ன இடங்களில் போய் படம் பிடிச்சு போடுங்க, காணொளி எடுத்து போடுங்க என்று சொல்லுங்க. நாங்கள் அங்கேயும் போய் படம் எடுத்து போடுறோம். நான் போடுறேன். எங்கள்கிட்ட பரிவாரங்களும் எங்களோட வரும். இந்த வருகிற வேறுங்க. ஆனபடியால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி முதல் முதல் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி போடுங்க. என்றும் அன்புடன் உங்கள் tamil kilavan.